வெறும் பதிமூணு வயதில் தன் அசாத்திய திறமையால் உலகையே வாய் பிளக்க வைத்த குட்டி சிங்கம். ஒரு டன் எடை கொண்ட சொகுசு காரை வாயில் கயிறு கட்டி இழுத்து வீர சாதனை. நடு ரோட்டில் ஸ்கேட்டிங்கால் ஊரையே அசர வைத்த குட்டி தேவதை. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தை சேர்ந்த வர்ஷா அப்படின்ற மாணவி ஒன்பதாம் வகுப்பு தான் படிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே இவங்க ஸ்கேட்டிங் பயிற்சியை மேற்கொண்டுட்டு வரவங்க. இவங்க பிளாஸ்டிக் ஒழிப்பை வலியுறுத்தி விழிப்புணர்வு சாதனை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அதன்படி குத்துக்கல் வரிசை பகுதியில நடைபெற்ற பிளாஸ்டிக் ஒழிப்பு வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு சாதனை முயற்சியில இந்த பதிமூணு வயதே ஆகியிருக்கிற மாணவி வர்ஷா ஸ்கேட்டிங் போட்டுக்கிட்டு பல்லால கயிறை கடித்தபடி ஒரு டன் எடை கொண்ட ஒரு சொகுசு காரை இழுத்து உலக சாதனை முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நூத்தி ஐம்பது மீட்டர் வரைக்கும் ஸ்கேட்டிங் செஞ்சு உலக சாதனை முயற்சியில ஈடுபட்டு இப்ப இவங்க ஊரையே வாய்ப்பழக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க பாதுகாப்புக்கு வந்த பெண் காவலர் அந்த பெண்ணை கட்டி பிடிச்சு அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாணவியோட சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ் எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
முறுக்கு முறுக்கு எவ்வளோ? பத்து ரூபாவா?
கவிதை மகளே
பேச வராதா? எந்த ஊரு? பத்து ரூபாவா? ஒரு ஒரு நிமிஷம். நியூ இயர் நியூ இயருக்கு நியூ இயர் வாட்ச்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட நியூ இயர் அன்னைக்கு இப்படி ஒரு கிஃப்ட்டை யாராலையுமே வாங்கியிருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையுமே நெகிழ வைக்கிற விதமா தான் இப்போ ஒரு வீடியோ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது.
முறுக்கு சாப்பிட்றீங்களா?
மகள் வந்த நேரம் மனமெங்கும் ஈரம், மகளிவள் சந்தோஷம் எனதல்லவா.
ஓகே.
இருக்கிறதுலயே மிகப்பெரிய சந்தோஷம் மத்தவங்களை சிரிக்க வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இப்போ அனைவரையுமே நெகிழ வச்சிருக்குது.